August பதினைந்து இந்தியாவோட சுதந்திர தினம். சுதந்திர தினம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கொடி ஏற்றுவோம், எல்லாருக்கும் மிட்டாய் கொடுப்போம், மாறி மாறி எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம், கவர்மெண்ட் ஹாலிடே, சந்தோஷமா இருப்போம். சரி, நம்ம வந்து இப்போ இருக்க, அதாவது எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்கி செவன்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இவ்வளோ சந்தோஷமா இருக்கோமே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. அப்போ சுதந்திரம் வாங்கின நாள் அன்னைக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இல்லை அப்படின்றது தான் கசப்பான உண்மை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது ஒரு பக்கம் இத்தனை நாளா இத்தனை பேர் போராடி வேண்டி விரும்பி கிடைச்ச இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷம் ஒரு பக்கம் அப்படின்னா, எந்த நாட்டுக்காக எந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக இத்தனை நாள் பாடுபட்டோமோ எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த நாடு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற வேதனை ஒரு பக்கம். மத கலவரம், இனக்கலவரம், ஒரு கிட்டத்தட்ட இன அழிப்பே நடந்திருக்கு. அந்த காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு தனி நாடு கோரிக்கை எழுந்த உடனே ஹிந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள் இப்படின்னு மூணா பிரியுது. ஒரு பெரும் கூட்டம் மூணாக பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. சண்டை அப்படின்றது ஒரு இன கலவரமாகுது. ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம கொன்னுகிட்டு இருக்காங்க. வீதி எங்கும் பிணங்களாக இருக்கு. அப்போ பார்த்த ஹிஸ்டாரியன்ஸ் என்ன எழுதியிருக்காங்கன்னா, கொத்து கொத்தாக பிணங்கள் இருக்கா. இந்த கலவரத்தை தொடர்ந்து இந்திய பிரிவினை அப்படின்ற ஒரு முழக்கத்தை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தை தொடர்ந்து பத்து லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒன்றரை கோடி மக்கள் ஒரே நேரத்துல இடம் பெயர்ந்திருக்காங்க. அதாவது உலகத்திலே இப்படி ஒரு விஷயம் எங்கேயுமே நடக்கலையாம். போர், பஞ்சம் இது ரெண்டுமே இல்லாம வெறும் மதத்தின் பெயரால் ஒன்றரை கோடி மக்கள் வந்து இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கும் புலம் பெயர்ற ஒரு கொடுமை வந்து இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே நடக்காதது இந்தியால நடந்தது. இது மட்டும் இல்ல, பத்து லட்சம் பேர் மதத்தின் பெயரால் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல அதிகமா பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா பெண்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு முறையுமே வந்து ஒரு ஹிந்து ஒரு இஸ்லாமியனை வந்து தாக்கணும், அவனை வந்து இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க கையில எடுக்கிற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த வீட்டு பெண்கள். அதே தான் முஸ்லிம்கள் ஹிந்துக்கள் மேல, சீக்கியர்கள் முஸ்லிம்கள் மேல, முஸ்லிம்கள் சீக்கியர்கள் மேல, மாறி மாறி இதுல அதிகமா குழந்தைகளும் பெண்களும் வந்து அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மூணு மாசம் கலவரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவில மட்டும் ஐம்பதாயிரம் பெண்களுக்கு கருக்கலைப்பு நடத்தப்பட்டதான். கட்டாயமாக பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களுக்கு கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க. இதே தான் பாகிஸ்தான்லயும் ஐம்பதாயிரம் பெண்களுக்கும் அதிகப்படியாக கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்ப பாத்துக்கோங்க பெண்கள் என்ன மாதிரியான ஒரு மோசமான கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் வருஷத்துல இருந்து ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. அந்த சென்சஸ் படி ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ஆறாயிரம் முஸ்லிம்கள் இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கும், ஏழு கோடியே இருபத்தைந்து லட்சம் சீக்கியர்களும் இந்துக்களும் பாகிஸ்தான்ல இருந்து உயிருக்கு பயந்து இந்தியாவுக்கும் வந்ததா இந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது.